ஹை வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ககனை பழி வாங்குறதுக்காக அபூர்வா ஒரு ஆளை ரெடி பண்ணி சந்திராவை கொலை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து யாரோ கொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா நாடகமாட எல்லாருமே நைனிக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. நைனி அந்த கொலைகாரனை பிடிக்க அந்த கொலைகாரன் ஸ்டேட்மெண்ட்டாக எனக்கு ககன் தான் 15 லட்சம் கொடுத்து சந்திராவை கொலை பண்ண சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது கேட்டதுமே நைனி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நான் ஏற்கனவே ககன் மேலே சந்தேகப்பட்டேன், அது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ககனை வீட்டுக்கே போயிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்க. நம்ம ககன் நைனி கிட்ட கேட்குறாங்க, என்னை எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ நைனி சொல்கிறாங்க, நீ அனுப்புன ஆள் எல்லா உண்மையும் சொல்லிட்டான், நீ 15 லட்சம் கொடுத்து சந்திராவை கொலை பண்ண சொல்லியிருக்க, எல்லா ஆதாரமும் உனக்கு எதிராக ஸ்ட்ராங்காக இருக்கு, இனிமேட்டு உன்னால தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ககனை லாக்கப்பில் அடைச்சிடுறாங்க. நம்ம ககனும் யார் இப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க இந்த சைடு தான் அந்த கொலைகாரன் நின்றுட்டு இருப்பான். நம்ம ககனுக்கு அந்த கொலைகாரனை பார்க்க செம்ம கோபம் வரும். எதுக்காக நான் என் மேலே இப்படி பழிய போட்டு ஜெயிலுக்கு அனுப்புனேன், உன்னை யார் இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலைகாரன் கிட்ட வாக்குவாதம் பண்றாங்க நம்ம ககன். ஒரு கட்டத்துக்கு மேல அவன் வந்து சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றான், நீங்க தானே பாஸ் எனக்கு 15 லட்சம் கொடுத்து இந்த மாதிரி பண்ண சொல்லிங்க, இப்போ என்னன்னா நீங்களே வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட ககனுக்கு செம கோவம் வந்து அவனை அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கோவம் தாங்க முடியாம அங்க இருக்கிற பானையை அப்படியே அவன் தலைமையில போட போறாங்க. அந்த நேரம் பார்த்து நைனி வந்துடுறாங்க. நைனி ககனை ஸ்டாப் it அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. என்ன ககன், உன்னோட ஆட்டம் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ககனை பயங்கரமா வெளுத்து வாங்குறாங்க லாக்அப்ல வச்சு. இந்த விஷயம் கேள்விப்பட்டு நம்ம பூமி, சாரதா, கேபி எல்லாருமே ககனை பாக்குறதுக்காக வராங்க. அங்க வந்தா நைனி ககனை பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சாரதா பயங்கரமா அழுக, பூமி ஒரு பக்கம் மனசடைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இந்த சைடு கேபி வந்து நைனியை பயங்கரமா திட்டுறாங்க. நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை மேடம், இவன் எந்த தப்பும் பண்ணல, இவன் மேல நீங்க எப்படி பழிய போட்டு உள்ள தள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நைனி சொல்றாங்க, இனிமேட்டு யாரையும் இவனை காப்பாத்தணும்னு நினைக்காதீங்க, இவன் பக்கம் ஆதாரம் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ பூமி கேபி கிட்ட சொல்றாங்க, இப்ப என்ன மாமா பண்றது, ககனை எப்படி வெளியில எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்ப கேபி சொல்றாங்க, ஒரே ஒருத்தர் தாமா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போய் பேசி பார்க்கறாங்க. அங்க போனா பல லட்சம் செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமி வந்து கேபி சாரதா கிட்ட சொல்றாங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, அப்பா கிட்ட தான் நிறைய பணம் இருக்குல்ல, நான் போயிட்டு எப்படியாவது அந்த பணத்தை எடுத்துட்டு வரேன், நம்ம ககனை வெளியில எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து செரி கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. செரி பூமிக்கு ஆறுதல் சொல்றாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத பூமி, இது எல்லாமே உங்க அம்மா சம்பாரிச்ச சொத்து தான், உனக்கு இந்த பணத்தை எடுக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி செரி சொல்ல, இதை கேட்ட பூமியும் நம்பிக்கையோட சந்திராவோட பீரோவை திறந்து அங்க இருக்கிற கட்டுக்கட்டா பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அபூர்வா பார்த்துடுறாங்க. என்ன பூமி, என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த ககனை காப்பாத்துறதுக்காக காசு எடுத்துக்கிட்டு இருக்கியா, என்ன திமிரு இருக்கும் உனக்கு அப்படிங்கிற மாதிரி பூமியை பயங்கரமா திட்டுறாங்க. பூமி சொல்றாங்க, இது எங்க அம்மா சம்பாரிச்ச சொத்து, எங்க அம்மாவோட பணம், இதை எடுக்கிறதுக்கு நான் யார்கிட்ட கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி பூமி சொல்ல, இதை கேட்டு அபூர்வா சொல்றாங்க, என்ன தைரியம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூமியை அடிக்கிற அளவுக்கு வராங்க.
அப்போ மீரா வந்து பூமி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு பூமி, நீ இந்த காசை வேற எதுக்காவது செலவு பண்ணா கூட நாங்க எதுவும் சொல்ல மாட்டோம். ஆனா ககனுக்காக ஒரு பைசா கூட இதுல இருந்து நீ எடுத்துட்டு போக கூடாது அப்படிங்கிற மாதிரி மீரா சொல்ல, இதை கேட்ட பூமி சொல்றாங்க, எதுக்காக நீங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ககன் அந்த மாதிரிலாம் ஆள் கிடையாது. அவர் எல்லாத்துக்குமே நல்லதுதான் நினைப்பாரு. அவர் கண்டிப்பா எங்க அப்பாவை கொலை பண்றதுக்கு ஆள் அமைச்சிருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அபூர்வா சொல்றாங்க, இவளை இப்படியே விட்டா கண்டிப்பா எல்லா சொத்தையும் எடுத்துட்டு போயிட்டு அங்க போய் கொடுத்துருவா, அதனால இவளை ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல போட்டு அடைச்சு வச்சிடுறாங்க. நம்ம பூமிக்கு ரூம்ல இருந்து வெளியில வர முடியல. என்ன பண்றதுன்னு தெரியல. கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. யாராவது என்னை வெளியில விடுங்க, நான் ககனை போய் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுகுறாங்க. ஆனா யாருமே கொஞ்சம் கூட பூமி மேல இறக்கம் படவே இல்லை. அபூர்வா சொல்றாங்க, அந்த ககன் அந்த ஜெயிலே இருந்து சாகட்டும், அவனை காப்பாற்றணும்னு யாராவது நினைச்சிங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. இதை கேட்ட பிந்துவுக்கு ககனோட நிலைமை என்னன்றது நல்லாவே புரியுது. ககன் அண்ணா எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டாரு, நம்ம எப்படியாவது பூமி அந்த ரூம்ல இருந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு சாப்பாடு கொடுக்க போறதா பிந்து வந்து அந்த கதவை தட்டுறாங்க. அப்போ பூமி கதவை திறக்கிறாங்க. பிந்து கிட்ட பூமி எல்லா கதையும் சொல்லி அழுகுறாங்க. கண்டிப்பா ககன் வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது பிந்து, நீயாவது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. அப்பதான் பிந்து சொல்றாங்க, இங்க பாரு பூமி, இப்ப எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, இதுதான் சரியான நேரம், நீ போயிட்டு எப்படியாவது ககனனை காப்பாத்திரு, உனக்கு தேவையான பணத்தை எடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமியும் இனிமேட்டு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு பணத்தெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. அப்பதான் அபூர்வா வந்து பூமியை பார்க்கறதுக்காக வராங்க. அந்த ரூம்ல பூமி இல்ல, பிந்து மட்டும் தான் இருப்பாங்க. இதை பார்த்ததுமே அபூர்வா பயங்கரமா ஷாக் ஆகி நிப்பாங்க. என்ன பிந்து, என்ன வேலை பார்த்து வச்சிருக்க, பூமியை இங்க இருந்து தப்பிக்க விட்டுட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பிந்து சொல்லுவாங்க, நான் சாப்பாடு கொடுக்காதான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மீரா அபூர்வா ரெண்டு பேருமே பயங்கரமா டென்ஷன் ஆவாங்க. இந்த சைடு நம்ம பூமி ஓடி போயிட்டு கேபி கிட்ட எல்லா பணத்தையுமே கொடுத்து எப்படியாவது ககனை வெளியில எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலெல்லாம் பார்த்து பேசி ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்றாங்க. நம்ம ககனை போட்டு அடியோ அடியோன்னு அடிச்சிருக்காங்க. இதை பார்த்து சாரதா பூமி ரொம்பவே மனசடைஞ்சு போயிட்டாங்க. ஒரு வழியா ககனை ஜெயில இருந்து வெளியில எடுத்துடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம பூமி ககனுக்கு அடிப்பட்ட இடத்துல ஒத்தரெல்லாம் கொடுத்துட்றாங்க. அப்பதான் நம்ம ககன் வந்து எல்லா உண்மையும் பூமி கிட்ட சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா தெரியுமா பூமி? அந்த அபூர்வா தான். அபூர்வா தான் என் மேல இப்படி ஒரு பழியை தூக்கி போட்டு உள்ள வச்சு லாடம் கட்டிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமி வந்து செம்மையா அழுகுறாங்க. என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னனால தானே உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பூமி ககன் கிட்ட சொல்ல, அப்ப ககன் சொல்றாங்க, இதுக்கு நீ காரணம் இல்ல பூமி, அந்த அபூர்வா தான். அபூர்வா என் மேல இருக்கிற கோவத்துல தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் உள்ள இருந்தாதான் உன்னைய ஈஸியா கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ இந்த மாதிரி பழியை தூக்கி என்னைய உள்ள வச்சுட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ககன் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அபூர்வாக்கு என்ன தைரியம் இருந்தா நான் பூமியை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொன்னதுமே என் மேல இப்படி ஒரு பழியை தூக்கி உள்ள வச்சிருப்பா, இனிமேட்டு அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வாக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ அபூர்வா எடுக்கிறாங்க ஃபோனை. அப்போ அபூர்வா வந்து சொல்றாங்க, என்ன ககன், ஜாமீன்ல வெளியில வந்துட்டேன்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கியா? எது எப்படியோப்பா, நீ உள்ள அடி வாங்கினதை நான் இங்க நினைச்சு பார்த்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககன் சொல்றாங்க, எனக்கு அதெல்லாம் ஒரு அடியே கிடையாது, இதுக்கப்புறம் உனக்கு விழ போற அடியை நீ எப்படி தாங்க போறேன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ககன் சொல்ல, இதை கேட்ட அபூர்வா சொல்றாங்க, இங்க பாரு, உன்னால என்னை எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்றாங்க, எனக்கு இப்பதான் புரியுது, சந்திராக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் வெளியாட்கள் யாரும் கிடையாது, நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இது கேட்டதுமே அபூர்வா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்போ அபூர்வா சொல்றாங்க, இங்க பாரு, தேவையில்லாம உளறிட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா எல்லா தடைகளையும் மீறி நான் கண்டிப்பா பூமியை கல்யாணம் தான் படிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ககன் வந்து அபூர்வா கிட்ட சவால் விடுறாங்க. ஒரு பக்கம் அபூர்வாக்கு பயம் அதிகமாயிட்டே இருக்கு, எங்க நம்ம பேர் வெளியில வந்துருமோ, நம்ம தானே இதுக்கு பின்னாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல எப்படியாவது சந்திராவை இங்கேருந்து வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபூர்வா வந்து ரவுடிகளை ஏற்பாடு பண்றாங்க. அவங்க கிட்ட பணம் கொடுக்கும்போது தான் அபூர்வாவோட சித்தி வந்து இதை நோட் பண்ணிடுறாங்க. அபூர்வாவோட சித்தி பார்த்ததா அபூர்வா பார்த்துடுறாங்க. அப்போ அபூர்வா வந்து அபூர்வா சித்தி கிட்ட சொல்றாங்க, என்ன சித்தி எல்லாத்தையுமே கேட்டுட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அபூர்வாவோட சித்தி சொல்றாங்க, என்ன அபூர்வா நீ தான் இந்த மாதிரி காரியத்தெல்லாம் பண்ணியா, என்னால நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, இங்க பாருங்க சித்தி, நான் ஒன்றும் வேணும்னே அப்படி பண்ணலை, நான் அவரை பார்க்கறதுக்காக கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனேன், அங்கே போனால் அங்கே நடந்த விஷயமே வேற, அங்கே அவர் எப்படி இருந்தாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெஸ்ட் ஹவுஸில் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் என் கூட சண்டை போட்டுட்டு இருந்தாரு. அப்போ நான் அவரை தள்ளி விடும்போது அங்கே ஒரு பாட்டில் இருந்துச்சு, அந்த பாட்டில் மேலே போய் விழுந்துட்டாரு. அந்த பாட்டில் அவரோட நெஞ்சில குத்திருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக நம்ம மேலே எதுவும் பழி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல தான் அங்கேருந்து நான் ஓடி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து அபூர்வா சித்திக்கிட்ட சொல்கிறாங்க. இந்த விஷயத்த வெளியில யார்கிட்டயாவது சொன்னீங்க என்ன நடக்கும் தெரியும்ல, இது என்னோட தப்பு கிடையாது சித்தி அப்படிங்கிற மாதிரி அபூர்வா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சந்திரா கோமால இருந்து முழிச்சாதான் இதுக்கு பின்னாடி அபூர்வா தான் இருக்கா அப்படிங்கிற உண்மையை எல்லார்கிட்டயும் சொல்லுவாரு. இதுக்கப்புறம் நம்ம அபூர்வாக்கு நடக்க போற சீனே வேற, நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.